இந்த தெளிவொன்று இருந்தால் ஒரு பாமர மனிதனும் புதிது புதிதாக முளைக்கக்கூடிய வழிகேட்டிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்ப நீங்க யோசிக்கலாம், குர்ஆனும் ஹதீஸும் சஹாபியும் என்று மூன்று அடிப்படையான்னு சொல்லி. அடிப்படை ரெண்டு தான். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நான் சொல்றதை ஏற்றுக்கொள்றதா, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எங்கட ஜமாத் சொல்ற விளக்கத்தை ஏற்றுக்கொள்றதா, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எங்கட சேர் சொல்ற விளக்கத்தை ஏற்றுக்கொள்றதா, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நாங்க அறிஞர்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கிறவங்க சொல்லக்கூடிய முடிவை ஏற்றுக்கொள்றதா, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் சஹாபாக்களுடைய முடிவை ஏற்றுக்கொள்றதா? இதுல யாருடைய முடிவை ஏற்றுக்கொள்வது சேஃப்டியானது, பாதுகாப்பானது? எனக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இல்லை, இவர் சரியில இருக்கிறாருங்கிறதுக்கு எனக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இல்லை. நாங்க எந்த ஜமாத்துல இருந்தாலும் சரி, அந்த ஜமாத்துக்கும் அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இல்லை. நாங்க எந்த சேருக்கு பின்னால் இருந்தாலும் சரி, அந்த சேரு சத்தியத்துல இருக்கிறாருங்கிறதுக்கோ அந்த சேரை அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறாருங்கிறதுக்கோ எந்த உத்தரவாதமும் கிடையாது. நாங்க எந்த இமாமுக்கு பின்னால் இருந்தாலும் சரி, அந்த இமாமை அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறான் என்பதற்கோ அந்த இமாமை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்பதற்கோ எந்த உத்தரவாதமும் இல்லை. நாங்க எந்த அறிஞருக்கு பின்னால் இருந்தாலும் சரி, அந்த அறிஞர் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவர்ங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவங்க, அல்லாஹ்வோட உத்தரவாதம் இருக்குது. சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவங்க, அல்லாஹ்வோட உத்தரவாதம் இருக்குது. அப்ப யாருடைய அல்லாஹ்வுடைய உத்தரவு உள்ள அல்லாஹ்வால பொருந்திக் கொள்ளப்பட்டவங்க என்று நேரடியாக சொல்லப்பட்ட மூமின்கள் என்று அல்லாஹ்வால விழித்து மூமின் அல்லாஹ் கூப்பிடுறான். நாங்க மூமின் சொல்றதுனால அதுல இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிறோம். மூமின் என்று அல்லாஹ்வே பெயர் குறிப்பிட்டு சொன்னது யாருன்னு கேட்டா சஹாபாக்களை தான். அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை இவங்க எப்படி விளங்கி கொண்டாங்க, இவங்க எப்படி செயல்பட்டுனாங்க, எந்த அடி மட்டத்தில் இவங்க நின்று கொண்டாங்க என்கிற முடிவோடு நாங்கள் பின்பற்றுவது சரியா? இந்த உலகத்துல குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்ற எல்லாருமே குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் யாராவது ஒருவர் சொல்லக்கூடிய விளக்கத்தை தான் பின்பற்றாங்க. குர்ஆன் ஹதீஸ் மட்டும் மார்க்கம்னு சொல்லுவாங்க. நேற்று நைட் 10 மணிக்கு ஒரு வீடியோ வரும், அடுத்த நாள் காலையில அந்த கொள்கை அவங்களோட கொள்கையை ஆக்கிக்குவாங்க. அப்ப குர்ஆன் ஹதீஸ் ஏற்கனவே இருந்துச்சா? நேற்று 10 மணி வீடியோ வரும் வரைக்கும் இல்லாத ஒரு கொள்கை அடுத்த நாள் காலையில உன்கிட்ட வருதுன்னு சொன்னா நேற்று இருந்த குர்ஆன் தான் இன்றைக்கும் இருக்குது, நேற்று இருந்த ஹதீஸ் தான் இன்றைக்கும் இருக்குது. ஆனா நேற்று ராவு 10 மணிக்கு விளக்கம் சொல்லப்பட்டுச்சு, அந்த விளக்கம் தான் உன்னோட மார்க்கமா இருக்குது. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ் 1400 வருஷமா இருக்குது, விளக்கம் தான் புதுசு புதுசா வருது, அதனால கொள்கை புதுசு புதுசா வந்துட்டு இருக்குது. அப்ப நீ உண்மையிலே பின்பற்றது குர்ஆனையும் ஹதீஸையும் அல்ல, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் குறித்த ஒரு நபர், குறித்த ஒரு ஜமாத், குறித்த ஒரு சேகு சொல்லக்கூடிய விளக்கத்தை நம்ம பின்பற்றோம். நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, யாரோ ஒருவர் சொன்ன விளக்கத்தை பின்பற்றுறதுக்கு சஹாபாக்களுடைய முடிவுல நிற்போம். அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இருக்குது, அவங்களை பொருந்திக் கொண்டதாக அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இப்படி சொல்லும்போது சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுப்பது வழிகேடு என்றும் தன்னுடைய விளக்கத்தை எடுப்பது குர்ஆன் ஹதீஸ் நேர்வழி என்று சொல்வதாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு முரண்பட்ட போக்காக இருக்கும் என்கிறத சகோதரர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த அடிப்படைக்குள் ஒருவர் வந்தால் தன்னுடைய ஈமான பாதுகாக்கலாம், இஸ்லாத்தை பாதுகாக்கலாம்.